மாடு வாங்க கிளம்புனா மாப்பிள்ளை வழியில மாமியா ஊர் இருந்துச்சு. நடந்து நடந்து களைச்சு போனதுனால மாமியா வீட்டுல கொஞ்சம் இளைப்பாறிட்டு போகலாம்னு போனா. மருமகனை கண்ட உடனே மாமியாக்காரி உபச்சரிச்சா, வாங்க மருமகனே வாங்க, ரொம்ப களைப்பா வந்திருக்கிறீங்க. ஐயோ உங்களை பார்த்ததும் கையும் ஓடலையே காலும் ஓடலையே, நான் என்னத்த செய்யுவேன். பரபரப்பா பாய போட்டு உட்கார சொன்னா, மாப்பிள்ளை ஏதாவது சாப்பிடுறீங்களா? மாடு வாங்க போன மாப்பிள்ளை சரின்னு மாடு மாதிரி தலையாட்டினா. மாமியா ஒப்புக்கு தான் கேட்டு வச்சா. இவன் தலையாட்டி விட்டான். விடல அவ அவளோட பகுமானத்துக்கு குறைச்சலும் இல்லையே, சும்மா விட்டா பாரு சரடு. சரி சரி மருமவனே, இப்போதைக்கு பழைய சோறு கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் முறுக்கு இருக்கு, இல்லாட்டி கொஞ்சம் சுடுசோறு முருங்கைக்காயும் நான் குழம்பு ஆக்குறேன், அதுவும் இல்லாட்டி சாயந்தரம் குழிப்பணியாரம் சுட்டு தர்றேன், அதுவும் போச்சுன்னா ராத்திரிக்கு புட்டு அவிச்சு தர்றேன். இதுல எது வேணும்னாலும் கூச்சப்படாம கேளுங்க மாப்பிள்ள. கூச்சப்படாம பட்டக்குன்னு கேட்டு போட்டா நம்ம மாப்பிள்ள காரியக்கார மாப்பிள்ள. அத்த முதல்ல அந்த பழைய சோத்தை போடுங்க, அதுல கொஞ்சம் முறுக்கு இருக்குல்ல அதை நான் கடிச்சுக்கிறேன், அதுக்குள்ள நீங்க சுடுசோறும் முருங்கைக்காய் குழம்பு ஆக்கிருவீங்கல்ல அதை சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு கோழி தூக்கம் போட்டுட்டு சாயங்காலமா நீங்க சுடுவீங்களே குழிப்பணியாரம், அதை நான் தின்னுக்கிறேன். புறவு என்ன, ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, நீங்க பாசமா அவிக்க போற அந்த புட்டை ஒரு புடி புடிச்சுக்கிறேன். விட்டபடியால வழக்கமா கமகமன்னு பால் காப்பி போட்டு தருவீங்களே, அதையும் குடிச்சு விட்டு கிளம்பிடுறேங்க அத்த. என்னத்த நான் சொல்றது, போச்சு, வகையா மாட்டிக்கிட்டா மாமியா. நாட்டுப்புற கதைகளிலே மருமகன் மாமியா உறவே மானசீகம்தான், ஆரவாரம் தான், அட்டகாசம் தான். ஒரு மருமகனுக்கு மாமியா ஏன் வகை வகையா சமைச்சு போறா தெரியுமா? அது மகளோட மாப்பிள்ளைங்கிறதுக்காக இல்லையா? ஏ மருமகனே, இப்படி விதவிதமா சாப்பிட்டு தான் என் மக இங்க வளர்ந்திருக்கிறா, உன் வீட்லயும் இப்படி என் மகளை கவனிச்சுக்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் பேசிக்கிறாங்க. இந்த அம்மாக்களோட மனசத்தான் பாருங்களேன். மகள் தனி குடித்தனம் போகிறேன் என்று சொன்னால் அவ கெட்டிக்காரி, மருமக தனி குடித்தனம் போறேன்னு சொன்னா அவ கொடுமைக்காரி.